மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அன்பு நேயர்களே, பலரும் பல்வேறு அனுபவங்களை பெற்றிருக்கிறோம். அறிவுசார் நிகழ்ச்சிகளை கண்டிருக்கிறோம். இன்று நவீன காலத்தில் சமூக ஊடகங்களில் அனைத்தையும் பதிய வைக்கிற பழக்கம் அதிகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பல அனுபவங்களை ஒரே இடத்தில் கிடைக்கச் செய்யக்கூடிய வாய்ப்பு என்பது புத்தகங்களுக்கு மட்டுமே உண்டு. வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை, பல்வேறு காலகட்டத்து உணர்வுகளை உணர்ந்து கொள்ள முடியும். அந்த வகையிலே புத்தகம் படைப்பவர்கள் ஒரு சமூகத்தை மட்டுமல்ல, வாழ்வின் பல்வேறு தருணங்களில் உள்ள அனுபவங்களை நமக்கு கொடுக்கிறார்கள். வாசிக்கிற ஒவ்வொருவரும் அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள முடிகிறது. அந்த வகையிலே முதுமையின் ஒரு அனுபவத்தை மீண்டுமாக நமக்கு படைத்து தந்திருப்பவர் இன்று நம்மோடு அரங்கத்தில் இருக்கக்கூடிய திருமிகு சாமுவேல் அவர்கள். தஞ்சாவூர் மறைமாவட்டம் அடைக்கல மாதா பங்கைச் சேர்ந்தவர்கள் திருமிகு சாமுவேல். ஆங்கிலத்திலே இளங்கலை பட்டம் பெற்றிருந்தாலும் ஆங்கிலத்தில் மட்டுமல்லாமல் தமிழிலும் தன்னுடைய ஆர்வத்தை, குறிப்பாக எழுத்தார்வத்தை வெளிப்படுத்துபவராக இருக்கிறார். தென்னக ரயில்வேயில் நிலைய அதிகாரியாக ஏறக்குறைய 38 ஆண்டுகள் பணிபுரிந்த அனுபவம் பெற்றவராக இருக்கிறார். குறிப்பாக இந்த ரயில்வே தொழிற்சங்கங்களில் இணைந்து சமூக மாற்றத்திற்கான அல்லது தங்களுடைய வாழ்வாதாரத்திற்கான போராட்டங்களில் ஈடுபட்ட அனுபவம் பெற்றவராக இருக்கிறார். தொழிற்சங்க பத்திரிகையான த மாஸ்டர்ஸ் வாய்ஸ் என்கிற பத்திரிகையின் ஆசிரியராக பணிபுரிந்திருக்கிறார். ஆய்ஸ்மா my life என்னும் ஆங்கில சிற்றேடு ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறார். பொம்மி என்னும் மாத இதழில் தொடரும் தொடர்வண்டி பயணம் என்கிற தொடர் நாவலையும் எழுதி கொண்டிருக்கிறார். ஆசிரியர் அவர்கள் இதற்கு முன்பாக நமது மாதா தொலைக்காட்சியிலேயே மண் சிவந்தது என்கிற நாவலுக்காக நாம் அழைத்திருந்தோம். திரு சாமுவேல் அவர்களுடைய இன்றைய படைப்பாக நாம் பார்க்க போவது ஓய்ந்திருக்கலாகாது தாத்தா.
இந்த தலைப்பே இந்த புத்தகத்தினுடைய மையத்தை நமக்கு சொல்லுகிறது. மையத்தை மட்டுமல்ல, அதனுடைய அவசியத்தையும் சொல்லுகிறது. தலைப்பை பார்த்த உடனேயே இந்த நாவலை வாசிக்க வேண்டும் என்கிற ஒரு ஆர்வம் தூண்டுவதாக இருக்கிறது. இந்த ஓய்ந்திருக்கலாகாது தாத்தா என்கிற நாவலை தஞ்சாவூர் மெக்சாண்ட்ரா பப்ளிகேஷன் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய 200 பக்கங்களை கொண்ட இந்த நாவலின் விலை ரூபாய் 225 இருக்கிறது. நாவல் தேவைப்படுகிறவர்கள் திரையில் காணக்கூடிய எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த நாவல் ஓய்ந்திருக்கலாகாது தாத்தா என்று சொன்னவுடன் இது ஏதோ முதுமையை பற்றிய ஒரு நாவலோ என்றுதான் நானும் நினைத்தேன். ஆனால் இதற்குள்ளாக அலசப்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் பல பிரச்சனைகள் இருக்கிறது. மனிதர்கள் பல காலகட்டங்களில் சந்திக்கக்கூடிய அவலங்கள், அந்த அவலங்களை சிலர் கண்டும் காணாமல் ஒதுங்கி போகக்கூடிய நிலைகள், அரசியலில் ஏற்படக்கூடிய கூத்துகள், சொத்துக்காக பெற்ற பிள்ளைகளே தங்களை பெற்றவர்களை கொடுமைப்படுத்தக்கூடிய அல்லது பாராமுகமாய் இருக்கக்கூடிய நிலைகள், பக்தி என்ற பெயரினாலே மத தலைவர்கள், சில மத அடிப்படைவாதிகள் மக்களின் புத்தியை மழுங்கடிக்கக்கூடிய மத வெறியை தூண்டக்கூடிய செயல்கள் என்று பல்வேறு விதத்திலும் சமூக பிரச்சனைகளை அலசக்கூடிய ஒரு நாவலாக இருக்கிறது. இதை நான் சொல்லவில்லை. இந்த புத்தகத்திற்கு அணிந்துரை எழுதியிருக்கக்கூடிய திருமிகு குழந்தைசாமி அவர்கள் இந்த நாவலை குறித்து எழுதுகிற பொழுது இவ்வாறு எழுதியிருக்கிறார். ஆக ஓய்ந்திருக்கலாகாது தாத்தா என்பது முதுமையை பற்றி மட்டும் அலசக்கூடிய புத்தகமாக இல்லாமல் இந்த நாவல் பல்வேறு சமூக பிரச்சனைகளை அலசக்கூடியதாக இருக்கிறது. இந்த நாவலிலே நாம் உள்ளே புகுவதற்கு முன்பாக ஆசிரியருக்கு நமது இரங்கலையும் இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். ஏன்னா அதில் உங்களுடைய மனைவிக்கும் இதை காணிக்கையாக்கியிருக்கிறீர்கள். தொலைபேசியில் பேசும்பொழுது அவர்கள் உடல் நலமற்று இருக்கிறார்கள் என்று சொன்னீங்க. அதுக்கப்புறம் புத்தகம் வெளிவதற்கு முன்பாகவே அவர்களும் இறைவனிடத்திலே சென்று விட்டார்கள் என்கிற பதிவை சொன்னீங்க. ஆகவே மாதா தொலைக்காட்சியின் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்கள். முதலில் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் ஒரு துணைவியார் எந்த அளவிற்கு உங்களுக்கு துணையாக இருந்திருக்கிறாங்க, குடும்பத்தில் இந்த கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத உங்களுடைய அனுபவபூர்வமாக நேயர்களுக்கு சொல்ல முடியுமா?
இந்த நாவல் ஓய்வு பெற்று 6 வருடங்கள் கழித்தான் நான் நாவல் எழுத ஆரம்பித்தேன்.
இந்த காலமானது முதிய காலத்தில் துணை தேடுவோம், அவர்களோட பேச வேண்டும், அவர்களை பகிர வேண்டும் என்று இருவருமே விரும்பக்கூடிய காலகட்டம். அந்த காலகட்டத்தில் நான் லேப்டாப்பையும் மொபைலையும் எடுத்துக்கொண்டு புத்தகம் எழுதுகிறேன், கதை எழுதுறேன் போது அவங்க எவ்வளோ இது பண்ணியிருப்பாங்க, தனிமை அவங்கள இருக்கும், அதெல்லாம் பொருட்படுத்தாமல் இப்போ இந்த காலகட்டத்தில் இந்த இது மட்டுமே சொல்கிறேன். முதல்ல வந்து சிறகடிக்கும் சருகுகள், அடுத்தது மண் சுமந்தது, இது முடித்து விட்டு மூன்றாவது நாவலாக இதை எழுதி கொண்டிருக்கிறேன். எல்லோரும் கேட்கும்போது அருகாமையில் இருக்காங்க, தெரிஞ்சவங்க, 2 நாவல் எழுதினே அண்ணா வேறு ஏதாவது பண்ணிகிட்ருக்கியா, இல்லை அவ்வளோதானா அப்படின்னு. இல்லை ஓய்ந்திருக்கலாத தாத்தா எழுதிட்டுருக்காரு அப்படின்னு அவங்க பதில் சொல்லுவாங்க. ஆனால் அந்த புக்கு இந்த கதை இதில் எண்ணுரையில் அவங்களுக்கு நன்றின்னு போட்டிருந்தேன், இந்த மாதிரி ஒரு ஒத்துழைப்புக்கு. இது வந்து புத்தகம் எழுதுனது மட்டும், அதுக்கு குடும்ப இதெல்லாம் பின்னாடி. இதில் நன்றி உரைன்றது காணிக்கையாக கொண்டு போனதில் எனக்கு என்ன மனம் ரொம்பவே கலங்குது.
திருமதி மார்கரெட் அவர்கள் ஒரு நல்ல ஒரு துணையாக இருந்து உங்களுடைய வாழ்க்கை பயணத்திலே எல்லா விதத்திலும் உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். அவர்களை நீங்கள் நன்றி உணர்வோடு இந்த புத்தகத்தில் நினைவு கொண்டிருக்கிறீர்கள். ஆக நாம் இப்பொழுது நேரடியாக புத்தகத்திற்குள் போவோம். ஓய்ந்திருக்கலாகாது தாத்தா உருவான பின்னணி, இது சொல்லக்கூடிய மைய பொருள், அதை குறித்து பகிர்ந்து கொள்ளுங்கள்.
சும்மா மனசுக்குள்ளே இருந்தது கடவுள் மறுப்பு கொள்கை, அது இயக்கம், இது தேவை. நான் எனக்கு பிடிச்சமான கடவுள், நான் கடவுளை நம்பலாம், நம்பாமல் போகலாம். எனக்கு பிடிச்சமான இப்போ கடவுளுக்கு நம்பிக்கையெல்லாம் வச்சுருக்கலாம். இது வந்து எந்த விதத்தில் மற்றவர்களை பாதிக்குது அப்படின்னு ஒரு எண்ணம் கேள்வி வந்தது. இதுக்கு எதுக்கு ஒரு இயக்கம், ஒரு இதெல்லாம் தேவையா அப்படின்னு அடுத்த கேள்வி வந்தது. அப்படி கேள்வி வரும்போது அதுக்கு பதிலாக நானே அதை பற்றி அலசி மனதுக்குள் அலசி ஆராயும் போது இதனால் கடவுளின் பெயரால், மதத்தின் பெயரால் வன்முறைகளும் மோசடிகளும் சில பேர் அனைவரும் இல்லை, சில பேர் அதில் ஈடுபடும்போது இது ஒரு தேவையாக, ஒரு சமூக நோயாக ஆகிவிடுகிறது, அதனால் தேவைப்படுகிறது என்ற பதிலும் என் மனதில் உதித்தது. அடுத்ததாக மற்றொரு கேள்வி தொற்றி கொண்டது. அந்த கேள்வி என்னவென்றால், சமூக நோய் என்றால் இது ஒன்று தானா, இதை தவிர வேறு எதுவும் இல்லையா? இதை அலசி ஆராயும் போது இதை யோசித்தேன். யோசிச்சுட்டு சரி, இதை வந்து 2 பேர் பேசுகிற மாதிரி வச்சா என்ன, ஒரு கடவுளுடைய தூதரும் இந்த கடவுள் மறுப்பு கொள்கை உள்ள ஒருத்தரும் 2 கதாபாத்திரத்தை படித்து அவங்களுக்குள்ளே இது பண்ணுற மாதிரி இதில் வந்து இது பண்ண அந்த தலைப்பு அதுக்கு முன்னாடி நான் சொல்ல விரும்புவது எதுக்காக இந்த தலைப்பு நான் இது பண்ணேன் அப்படின்றத நான் சொல்ல விரும்புகிறேன்.
இன்றைய சமுதாயம் முழுக்க பொருளாதார சார்ந்த சமுதாயமாக மாறிடுச்சு. அதனுடைய பாதிப்பினால் இந்த சமுதாயத்தினர் தங்கள் வாழ்க்கை வட்டத்தை தான், தன் மனைவி, குழந்தை என மிகவும் சிறிய வட்டத்தில் வரையறுத்து கொண்டு எங்கு ஓடியாது பொருளாதார நிலையில் மேம்படுவது ஒன்றே வாழ்க்கையின் இலக்கு என வாழ்கிறார்கள். வாட்ஸ்அப்பிலும் முகநூலிலும் பதிவிடுவதோடு தங்கள் சமூக கடமைகள் முடிந்து விட்டது என்று திருப்தி அடைந்து கொள்கிறார்கள். அனுபவம் கொண்ட இதனை கொண்ட முதியவர்கள் இதனை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கக்கூடாது. அடுத்த தலைமுறையினரை செம்மைப்படுத்த வேண்டிய கடமை அவர்களுக்கு உள்ளது. அதுவரை நமக்கு ஓய்வில்லை, தாத்தாக்கள் ஓய்ந்திருக்க வேண்டாம், ஓய்ந்திருக்கலாகாது தாத்தா என்ற அடிப்படையில் அந்த நாவலுக்கு பெயரிட்டேன். இந்த நாவலை பற்றி சுருக்கமாக பின்னட்டையில் எழுதியிருக்கிறேன். முற்போக்கு சிந்தனையாளரான முதியவர் சத்தியசீலரை அவருடைய 101வது பிறந்த நாள் விழா கொண்டாட்டத்தின் போது கடவுளின் தூதர்கள் தேவலோகத்திற்கு கடத்தி செல்கிறார்கள். பின்னர் அவருக்கே கொள்ளுப்பேரனாக சில நிபந்தனைகளுடன் பூமிக்கு கொண்டு வர முடிவெடுத்திருப்பதை அவரிடம் தெரிவிக்கிறார்கள். மீண்டும் பூமிக்கு வர மறுப்பவரின் மனதை மாற்றி இந்த ஏற்பாட்டிற்கு சம்மதிக்க வைக்கிறார்கள். 91வது வயதில் ஒரு பொதுக்கூட்டம், அவர் வந்து இயக்கத்தை நடத்திட்டு இருக்கார். அ ஆ ஈன்னு அறிவோம் ஆராய்ந்து இயக்கம்னு ஒரு இயக்கத்தை நடத்திட்டு இருக்கிறதா காமிச்சிருக்கோம். அந்த இயக்கத்தில் பேசிட்டு வராரு. வரும்போது அவருக்கு மயக்க நிலை வருது. மயங்கி ரோட்டில் சரிகிறாரு. அந்த ரோட்டில் சரியும் போது அவருடைய மகன், யாரோடைய அவருக்கு மொத்தம் 14 பிள்ளைங்க. அதில் ஒரு பையனை வந்து ஒரு இவர் சரியமும் தன்னுடைய நண்பரோட ஒரு காரில் வரார். தன்னை நண்பர் வந்து ஓட்டிகிட்டு வர காரில் வராரு. வரவர் வந்து இவர் உழுவரை மேலே ஏற்ற வேண்டியது அவர் கொஞ்சம் இது பண்ணி சாதுரியமாக அதை தவிர்த்து போய் நின்றுடுறாரு. எல்லோரும் பாராட்டி அவரை வந்து இவரை ஏற்றிட்டு போங்கன்றாங்க. இவர் ஏற்றாத ஏற்றாதுன்னு தான் அப்பாரே வந்து கீழே விழுந்து என்ன ஆனாலும் பரவாயில்ல சொத்துக்காக இதை காமிச்சு இப்படி வரும். இதெல்லாம் வந்து இப்போ தெரியாது. இவர் வந்து அங்கேருந்து காமிப்பாங்க. இவர் வந்து தன்னுடைய கொள்ளு பேரனாக இங்கே வரத்துக்கு பூமிக்கு வரத்துக்கு மறுப்பார். ஏன் மறுக்கிறான்றது கதையில் வரும். ஏன் பரம் எப்படி ஏற்றுக்குவார் இதெல்லாம் காமிச்சு. அது இல்லாமல் இவருடைய கொள்ளு பேரன் ஒருத்தர் தவறான வழியில் வந்து மதத்தின் பேரால் வந்து இது பண்ணிட்டு இருப்பார். இதெல்லாம் அவர் தெரியாமல் இருக்குது. இதெல்லாம் காமிச்சு இதெல்லாம் வந்து மாற்றணும் அப்படின்னா திரும்ப நான் பூமிக்கு வந்து தான் ஆகணும்னு ஏற்றுக்கிறாரு. ஏற்றுக்கிறவர் ஆனால் அவர் சிறு வயது, அது கதை வேறு மாதிரி வரும். ஆனால் அந்த வயதாக வர முடியாது, இப்படியெல்லாம் கதை வரும். இதில் சொல்ல வந்த விஷயங்கள் வந்து இதை கடவுள் மறுப்பு இயக்கங்களுக்கான தேவையை முதியவர் நியாயப்படுத்த அதனை ஏற்க மறுக்கும் தூதர் மனித குலத்தை அச்சுறுத்தும் சமூக நோய்கள் அனைத்திற்கும் மனிதனின் ஆதிக்க வெறியே காரணம். இயற்கையை விடவும் சக மனிதர்களை விடவும் பலம் வாய்ந்தவனாய் தன்னை என்னும் முழுமையாக நம்பும் மனிதன் எங்கெல்லாம் இயலுமோ அங்கெல்லாம் தன் ஆளுமையை செலுத்த முற்படுகிறான். இந்த ஆதிக்க உணர்வு தான் மனித குலத்திற்கு ஆபத்து விளைவிக்கக்கூடியது.
இதை தவிர வேறொன்றும் பெரிய ஆபத்து வேறொன்றும் இல்லை. சமூக நோய்கள் அனைத்திற்கும் அடிப்படை காரணத்தை களையும் பொறுப்பு சமூக ஆர்வலர்களுக்கும் சமூக ஊடகங்களில் பதிவிட்டு திருப்தி அடையும் இளைஞர்களுக்கும் உண்டு. இதை சொல்கிறதுக்கு தான் அந்த நாவல்.
ஸோ சமூக ஆர்வலர்கள், இளைஞர்கள், இவங்க எல்லாருக்குமான ஒரு கருத்தை சொல்லக்கூடிய ஒரு நாவலாக இருக்கிறது. அது முதுமையை பற்றி மட்டும் பேசுவதல்ல, சமூக பிரச்சனைகளில் இளைஞர்கள் என்னென்ன பங்கு வகிக்க வேண்டும் என்கிறது. அதுவும் நீங்கள் இந்த தூதருக்கும் முதியவருக்குமான ஒரு உரையாடல், அந்த ஒரு யுக்தியை கையாண்டு இந்த நாவலை எடுத்துகிட்டு போயிருக்கிறது இன்னும் ஒரு வாசிப்பதற்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது, ஒரு ஆர்வத்தை தூண்டுவதாக. இந்த நாவலுக்குள்ளாக 43வது பக்கம், குறிப்பாக நாம் இந்தியாவில் தமிழ்நாட்டில் அதிகமாக ஈர்க்கப்படுவது இந்த பொழுதுபோக்கிற்காக. எவ்வளவோ நல்ல விஷயங்களால் நம்ம பொழுதை பயனுள்ளதாக்க முடியும். ஆனால் இந்த பொழுதுபோக்கு, குறிப்பாக திரைப்படங்கள், அந்த நாயக வணக்கம் என்பது ரொம்ப அதிகமாகவே இருக்கிறது. அது எப்படி இரண்டாவது உலகப் போரிலேயே ஜப்பான் அதை சாதுரியமாக பயன்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத அந்த 43வது பக்கத்தில் சொல்லியிருக்கிறீங்க. அதை குறித்து கொஞ்சம் விளக்கத்தை சொல்லலாமே.
இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் ஜப்பான் நாடானது, இராணுவமானது ஆங்கிலேயர்கள் பிடித்து வைத்திருந்த காலனி நாடுகள் ஒவ்வொன்றாக கைப்பற்றி கொண்டு வருகிறார்கள். அவர் ஜப்பானிய இராணுவத்தினுடைய பார்வை இந்தியா பக்கம் வருகிறது. அதற்கு இந்தியாவை கையை காலனியாக்க வேண்டுமென்றால் முக்கியமானது ரயில் பாதை. ரயில் பாதை தாய்லாந்திற்கும் பர்மாவிற்கும் போட வேண்டும் என்று முடிவு எடுக்கிறார். அந்த முடிவுப்படி அவர் போர்க்கைதிகளை, ஜப்பான் இராணுவம் அவங்க போர்க்கைதிகளை இது பண்ணி அந்த வேலைக்கு பயன்படுத்துகிறாங்க. கிட்டத்தட்ட 60,000 பேர் அதுக்குள்ள பயன்படுத்துகிறாங்க. அவங்களால காலம் ஓடுது, அவங்களால பண்ண முடியல. அந்த நேரத்தில் தான் நம்ம மலையக தமிழர்கள் இவங்களை பயன்படுத்தி இந்த வேலையை முடிக்கலாம் அப்படின்ற முடிவு எடுக்கிறாங்க. இவங்க அந்த திறம்பட வேலை செய்கிறாங்க. ஆனால் அதில் வந்து கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேர் இந்த தமிழர்கள் இறந்து போகிறாங்க. கொள்ளை நோயினாலையும் அதெல்லாம் பாதாளம்லாம் தாண்டி வரும். அந்த பாதாளத்தில் கீழே விழுந்தோம், இப்படியெல்லாம் இறந்து போகிறாங்க. இவங்களை எப்படி இது கொண்டு வராங்க, வேலைக்கு கொண்டு வராங்கன்னா சில பேரை அச்சுறுத்தி கொண்டு வராங்க, சில பேர் மயங்கி மறைந்து இருக்காங்க. மறைஞ்சு இருக்கிறவங்கள கோலாலம்பூரில் சினிமா காமிக்கிறேன்னு கூப்பிட்றாங்க. அதுக்கு பார்த்து வெளியில் வந்து இந்த மாட்டி உயிரை விடுறாங்க. பொழுதுபோக்குக்கு எந்த அளவுக்கு நம்ம இன்றைக்கி சொல்கிறோம் மொபைல்னோட அது அந்த காலத்துலேருந்து அதுக்கு நம்ம மனசில் கொஞ்சம் ஒரு இடம் ஒதுக்கிக்கிட்டே தான் வரோம் அப்படின்றத நாங்கள் இதை சொல்லியிருக்கோம்.
அந்த பயாஸ்கோப் படத்துக்காக ஏமாந்து உள்ள வந்து மாட்டிக்கிறாங்க. அந்த விஷயத்தை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க. ஸோ இது வந்து ஆனால் வரலாற்று நகழ்ந்து, இது கற்பனை கிடையாது, அப்படிதானே?
உண்மைதான், உண்மைதான்.
இது வந்து நடந்த விஷயத்தை உங்களுடைய கதைக்குள்ள அந்த இன்சிடென்ட்ஸ், அதுதான் வந்து உங்கள் நாவலில் இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பாக நானும் பார்க்குறேன். வரலாற்றில் நடந்த நிகழ்வுகளை உங்கள் கதைக்கு ஏற்றார் போல அவற்றை நீங்கள் வந்து சரியான இடத்துல பொருத்தி கொண்டு வர்றீங்க. அதுவே வந்து பாராட்டுதலுக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. 149ஆம் பக்கம்.
நோய் வறுமையிலிருந்து விடுபட அப்படின்னு சொல்லி இந்த மத தீவிரவாதம் எப்படி உள்ள வருது அப்படிங்கிறத இந்த 149ஆம் பக்கத்தில் சொல்லியிருக்கிறீங்க. அதை குறித்து உங்களுடைய பகிர்வை சொல்லலாம்.
இது ரெண்டு பேருமே பேசிக்கிற மாதிரி தானே கொண்டு வர கதையை. ஒரு அந்த கேள்வி வந்தால் தான் பதில் வரும். இந்த கேள்வி அதுக்காக நோய், வறுமை, முயற்சிகளில் தொடர் தோல்வி போன்றவற்றில் இருந்து விடுபட வழி தேடுபவர்களை தங்கள் கடவுளிடம் கொண்டு செல்வதாக சொல்லும் மத தீவிரவாதம், அதை நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு அவர். சத்தியமூர்த்தி சத்தியசீலர். சத்தியசீலர்ன்றது முக்கியமான அந்த கதாபாத்திரம், 100 வயது கடந்தவர். அதற்கு தூதர் சொல்கிற பதில், மதத்தின் பெயரால் கடவுளின் பெயரால் பண்ணுறது ஒரு இதுதான், சமூக நோய் தான். அது மட்டும் சமூக நோய் கிடையாது. சுற்றுச்சூழல் மாசுபடுதல், மலைகளையும் காடுகளையும் நீர்நிலைகளையும் ஆக்கிரமித்தல், தனி மனித உரிமைகள் மறுப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியம் மறுப்பு, சாதி ஆதிக்கம், பெண்ணுரிமையை மறுத்தல், இவை அனைத்துமே சமூக நோய்கள். மனிதனுக்கு ஏற்கனவே அங்கே பின்னாடி சொல்லியிருந்தது தான் இது. மனிதனுக்கு ஏற்படும் அத்தனை அவலங்களுக்கும் காரணம் கடவுளோ வேறு அந்நிய சக்திகளோ கிடையாது. மாறாக மனிதனின் அடங்காத பேராசையும் அனைத்தின் மீது தன்னை ஆளுமையை செலுத்த வேண்டும் என்கிற ஆதிக்க வெறியும் தான் சொன்ன அத்தனை நோய்களுக்கு காரணம் அப்படின்ட்டு அது பதில் சொல்லிட்டு வர்றாரு. அதில் வந்து காலனி ஆதிக்கம், அது போய் பொருளாதார ஆதிக்கம், பொருளாதார ஆதிக்கம் பெரும் அச்சத்தில் வணிகத்திலும் தொழிலில் இருந்தது, மருத்துவத்திலும் வந்துவிட்டு அதை நம்ம சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் இயற்கை மீது எது மேலெல்லாம் நம்மளுக்கு பலம் இருக்குன்னு தவறுதலாக நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் நான் உண்மையிலே ஒன்று பலம் வாய்ந்தது இயற்கை தான்றது. வளநாடு நிலச்சரிவு, இது மாதிரி எத்தனையோ விதங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இருந்தாலும் நம்ம அதுலேருந்து விழிப்புணர்வு கிடையாது. அதை ஏற்றுக்காமல் இதை பண்ணிகிட்டு இருக்கோன்றது தான் இந்த இயற்கையின் மீதான ஆதிக்கம். அது சொல்லும்போது இந்த சிஓபி இதை பற்றி சொல்லியிருக்கேன்.
அது வந்து நான் கேட்கணும்னு நினச்சது.
ம் ம்
அந்த மாநாடு குறித்து, இந்த சுற்றுச்சூழல் மாநாடு தானே நீங்கள் அதில் குறிப்பிட்றீங்க. அதை குறித்த ஒரு விளக்கம் கூட இப்பொழுது நேயர்களோடு பகிர்ந்து கொள்ளலாமே. இந்த சிஓபி மாநாடு ஏறக்குறைய 29 அமர்வுகள் நடந்திருக்கிறது. அது என்ன, சிஓபினா என்ன, அதை குறித்து விளக்கத்தை சொல்லுங்களேன்.
இந்த உலக வெப்பமயமாக்கல், அதுக்கு காலநிலை மாற்றம், இதற்கு தீர்வு காணும் காரண மாநாடுகள் தான். நமக்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது 2021 கிளாஸ்கோவில் நடைபெற்ற 26வது மாநாடு. அப்போ தான் வந்து முதல் முதலாக இந்த உலக வெப்பமயமாக்கலுக்கு காரணம் படிம எரிபொருள்கள் தான், ஃபாசில் ஃபியூயல்ஸ், அதுதான் காரணம்னு முதல் முதலாக ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வந்து அது உள்ளே போகலை, ஏற்றுக்கலை. அது அது நல்லா வரவேற்க வேண்டிய விஷயந்தானாலும், ஆனால் என்ன செய்கிறாங்க, அதுக்கு தீர்வு கண்டாங்களா கண்ணலையா?
இதனால் பாதிக்கப்படப்பட்ட நாடுகள் வறுமை, அவங்களுக்கு தீர்வு இது நிவாரணம் கிடைச்சிச்சா? எதுவுமே கிடையாது. அதை வந்து இந்த இதில் சொல்லியிருப்பேன். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த மாநாட்டை நடத்து இது பண்ணுறாரோ அவருடைய இலக்கு என்னென்னா, அடுத்த 10 ஆண்டுகளில் யுஏயின் எண்ணெய் மற்றும் எரிவாயு உற்பத்தியை இரட்டிப்பாக்குவோம் என்று கூறிய அபுதாபி தேசிய எண்ணெய் கம்பெனியின் தலைவர் தான் இந்த வெப்பமயமாதலுக்கான காரணம் கண்டறியப்பட்ட அந்த மாநாட்டிற்கும் தலைவர். அப்படி இருக்கும்போது தீர்வு எப்படி கிடைக்கும்? இதை சொல்லி, இது இயற்கை, இது உண்மை, இதுதான் இதில் சொல்லி குறிப்பிட்டு சொல்லியிருக்கேன். அடுத்தது இந்த தூதர் சொல்லுவார், 26, 27, 28, 29 மாநாட்டில் நடந்த எகிப்து, துபாய் மற்றும் அஜர்பைஜான் ஆகிய 3 நாடுமே அவங்க பொருளாதார மாநாட்டுக்கு மேம்பாட்டுக்கு நம்பியிருக்கிறது இந்த படிம எரிபொருள் தான். அப்படி இருக்கும்போது நீ அது இல்லாமல் என்ன செய்கிறாங்க அவங்க வந்து இந்த மாநாட்டில் இதை துடை தெரியும், துடையத்து மாற்று சக்தி இது இருக்குது, மின்சக்தி மாற்று இது இருக்குது, மாற்று வழிக்கு போக மாட்டுறாங்க. மாற்று வழி வந்து சூரிய சக்தி, நீர் மின்சாரம், காற்றாலை இதெல்லாம் இருக்குது. இருந்தாலும் அதுக்கு போனால் இவங்களுடைய பாதிப்பு, பொருளாதார பாதிப்பு வரும். அதனால தான் அந்த டிரான்சிஷனாகவே அப்படின்னு ஃபேஸ் அவுட் பண்ணணும், சுத்தமாக தொடச்சி எறியணுன்றதை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளணும், டிரான்சிஷனாகவே பண்ணணும்.
உலக வெப்பமயமாதல், காலநிலை மாற்றங்கள், இதை குறித்த மாநாடுகளும் ஏறக்குறைய கார்ப்பரேட் சிந்தனை கலந்ததாகத்தான் இருக்கிறது. யார் ஒருவர் இந்த வெப்பமயமாதலுக்கு காரணமோ அவரே வந்து தீர்வுகளையும் ஆராய்வோம் அப்படின்னு சொல்றது தான் இதனுடைய கொஞ்சம் கேலிக்கூத்தாக இருக்கிறது. பட் அதே நேரத்தில் இதை வந்து உலக நாடுகள் எல்லாம் கொஞ்சம் உலக மக்கள் எல்லோரும் கொஞ்சம் சிந்தனைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. இதையும் உங்களுடைய நாவலுக்குள்ளாக கொண்டு வந்து அதை சொல்கிற விஷயந்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது. ரொம்ப அருமையாக இந்த சமூக பிரச்சனையும் இந்த இடத்துல அழகாக சொல்லியிருக்கிறீங்க. அதுபோல் 152வது பக்கம், இயற்கை பேரிடர். இது போன்ற இயற்கை பேரிடர்களை எல்லாம் காரணமாக இருப்பது மனிதர்களாகிய நாமும் நமது அந்த ஆதிக்க சிந்தனையுமாகத்தான் இருக்கிறது. ஆனால் இது எல்லாத்தையும் செஞ்சுட்டு கடைசியில் கடவுள் ஏன் எங்களை தண்டிக்கிறாரு இயற்கை வழியா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புலம்பலை 152ஆம் பக்கத்தில் இன்னும் கொஞ்சம் ஆழமாக சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப அருமை. இறுதியாக நம்ம முடிக்கிறதுக்கு முன்னாடி 185ஆம் பக்கம், நமது பண்பாடு, கலாச்சாரம் இவற்றினுடைய தேடல்கள், அதை மீட்டெடுக்கக்கூடிய பணிகளை பற்றியும் உங்களுடைய நாவலில் சொல்லியிருக்கிறீங்க. அதை குறித்தும் பகிர்ந்து கொள்ளலாம்.
அதில் என்ன சொல்லியிருக்கேன்னா, காலனி ஆதிக்கத்தை விட மோசமானது பண்பாட்டு ஆதிக்கம்னு சொல்லியிருக்கேன். அது உண்மை. அதுதான் இப்போ இங்கே நமக்கு இந்தியாவில் நடந்துக்கக்கூடிய ஒரு அமைதியான போர். கீழடியிலிருந்து கீழடியை ஆராய்ச்சி சிந்துவெளி நாகரிகத்துடைய தொடர்ச்சி சொல்லுகிறது. தொல்பொருள் ஆராய்ச்சி மட்டுமல்லாமல் பல ஆய்வாளர்கள், குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ஆர். பாலகிருஷ்ணன், ராஜேஷ் கோச்சர், ஈராஸ் பாதிரியார், அஸ்கோ பார்ப்பாலா, ஐராவதம் மகாதேவன் அவர்கள் ஆய்வுகளும் இந்த கீழடி ஆய்வறிக்கையை உறுதிப்படுத்துவதாகவே உள்ளன. ஆர். பாலகிருஷ்ணன் என்ன செய்கிறார்னா, அவருடைய ஆய்வு வந்து தொல்லியல், இடப்பெயரியல், மண்ணியல், புவியியல், மொழியியல், சங்க இலக்கியியல், தொழில்நுட்பங்களின் வரலாறு, இயற்கை வரலாறு, தாவரவியல், எருமைத்தடம், விலங்கியல், வணிகவியல், மக்கள் தொகை புள்ளியியல், பொருட்சார் பண்பாடு, முத்திரைகள், வழக்காடுகள் என அத்தனை வழிகளிலும் ஆய்வு மேற்கொண்டு சிந்துவெளிக்கும் சங்க காலத்திற்கும் கீழடி ஆய்வுகளின் வெளிப்பாட்டுக்கும் உள்ள தொடர்புகளை உறுதிப்படுத்துகிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த மேற்கு வங்கத்தை சேர்ந்த பகத்தா அன்சுமாலி முகோபாத்தியாய் அவங்க வந்து இந்த கம்ப்யூட்டர் வழியாக அவங்களுடைய இதை சிந்துவெளியில் திராவிட மொழிகள், ancestral Dravidian languages in Indus Valley என்றே இந்த வார்த்தையை குறிப்பிடுகிறார். இப்படி பல ஆய்வாளர்கள் நமக்கு இதை எடுத்துரைக்கிறார்கள். இதை கட்டி காக்க வேண்டிய பொறுப்பு நமக்கும் இளம் சமுதாயத்திற்கும் உண்டு. இத்தனை ஆய்வுகளையும் உறுதிப்படுத்தக்கூடிய இன்னொரு வாய்ப்பு ஒன்று இருக்கிறது. டோனி ஜோசப் என்கிற பிஸ்னஸ் வேர்ல்ட் என்கிற பத்திரிகையாளரின் பதிப்பாளர் தலைமையில் 93 மரபணு ஆய்வாளர்களை கொண்ட குழுவானது பாப்புலேஷன் ஜெனட்டிக் அடிப்படையில் மேற்கொண்டு வரும் DNA ஆய்வின் வெளிப்பாடுகள் குறித்து இந்த சர்ச்சைகளுக்கெல்லாம் விடையளிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதை வந்து நம்ம தொடர்ந்து அதை பின்பு பார்க்கணும். அதை வந்து என்ன செய்கிறாங்க, என்ன அதை தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய பங்கீடு என்ன, ஒவ்வொருத்தரோட என்னால் என்ன இயலும் அதை செய்யணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. அதை வெளிப்படுத்துறது தான் இந்த நாவலுக்கு நான் உபயோகப்படுத்தியிருக்கேன்.
கீழடி அகழ்வாராய்ச்சி என்பது சிந்து சமவெளி வரைக்கும் நமது குறிப்பாக தமிழர்களுடைய தொன்மையை இழுத்துச் செல்கிறது. இந்த மாதிரியான ஆய்வுகள் தொடர்புகளை எல்லாம் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கு. இன்னும் DNA டெஸ்ட்டும் வெளியே வந்துச்சுன்னா இன்னும் பல உண்மைகள் வெளிவரும்னு சொல்லுகிற அதே நேரத்தில் ஒரு கலாச்சாரம், ஒரு நாகரிகத்தை அழிக்கணும் அப்படின்னா ஒரு மொழியை அழிச்சு விட்டாலே போதும் முதல்ல அப்படிங்கிறது இன்னைக்கு கையில் எடுத்து நிறைய வேலைகள் நடக்கிறது. வெளியிலிருந்து யாரும் வந்து அழிக்க வேணாம், நாமே நம்முடைய மொழி நம்முடைய பண்பாட்டை அழித்து கொண்டு இருக்கிறோங்கிறது இன்றைக்கு நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைங்க எத்தனை பேருக்கு தமிழில் ரொம்ப இயல்பாக வாசிக்க தெரியுது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோம்னா அங்கேயே நம்ம வந்து நாம் நம்முடைய பண்பாட்டை நம்முடைய அந்த நாகரிகத்தை அழிக்க தொடங்கிவிட்டோம் அப்படிங்கிறது நமக்கே புரியும். அது ஏதோ ஆங்கிலம் அல்லது வேற்றுமொழி தெரிந்தால் மட்டும்தான் மேன்மையான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறத வந்து நம்முடைய மக்கள் மத்தியில் பதிந்து விட்டது. ஆனால் தமிழ் மொழியின் தொன்மை, அதற்குள் இருக்கக்கூடிய அறிவியல் ஆராய்ச்சி குறியீடுகள், இவற்றுடைய மகத்துவத்தை நம்முடைய மக்களும் புரிந்து கொள்ள வேண்டிய காலம் வரணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு மிகப்பெரிய பண்பாடு மெல்ல செத்துவிட்டது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு அருமையான ஓய்ந்திருக்கலாகாது தாத்தா என்கிற இந்த ஒரு நாவலின் வழியாக சமூகத்தின் பல்வேறு பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்திருக்கிறீர்கள். இந்த நாவலை கொடுத்திருக்கக்கூடிய உங்களுக்கு மீண்டும் ஒரு முறையாக மாதா தொலைக்காட்சியின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் நன்றிகளையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். வாழ்த்துக்களையா.
நன்றி ஃபாதர்.
அன்பு நேயர்களே, நம்மில் இன்னும் புதிய எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களை எங்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். அவர்களுடைய எழுத்துக்களை உலகறியச் செய்கிறோம். மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.